சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகளில் இதுவரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்குமான பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். அதோட தொடர்ச்சியாக இனி வரக்கூடிய பதிவுகளில் பனிரெண்டு ராசிகளுக்குமான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் நம்மளோட இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களோட வாழ்க்கையில் இந்த மாசி மாதத்தோட கிரக நிலைகள் என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுலேயும் முக்கியமாக உங்கள் ராசியோட அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாசி மாசத்துல முழுக்க முழுக்க உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் இருக்கார். யோகங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்காரு. அதே போல மற்ற கிரகங்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான அமைப்பில் இருக்குது, ஏதாவது பிரச்சனைகளை ஏற்படுத்துமா, அப்படி இல்லைன்னா மற்ற கிரகங்கள் மூலமா உங்களுக்கு ஏதாவது அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கிடைக்குமா அப்படிங்கிறத பத்தி எல்லாம் இந்த வீடியோவில் நான் புட்டு புட்டு வச்சிருக்கேன். முக்கியமா இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரங்க தப்பி தவறி கூட செய்யவே கூடாது, கண்டிப்பா தவிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களும் இருக்குது. அந்த விஷயங்களை பத்தி வீடியோவோட கடைசியில நான் பேசியிருக்கேன். அதனால மேஷராசி அன்பர்கள் நான் எப்பவும் சொல்ற மாதிரி நம்ம வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. மேஷம் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மாசத்துல உங்க ராசியோட அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் முழுக்க முழுக்க உங்களுக்கு ஃபேவரான ஒரு அமைப்பில் இருக்க போறார். அதாவது ரெண்டாவது வீட்டில் இருக்க போறார். ரெண்டாவது வீடு அப்படிங்கிறது உங்களோட குடும்பத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், பண வரவை குறிக்கக்கூடிய ஸ்தானம், உங்களோட பேச்சு பழக்க வழக்கங்களையும் குறிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்தானம். இந்த ஸ்தானத்துல ராசியோட அதிபதி வந்து உட்கார்ந்துட்டார் அப்படின்னாலே அந்த மாதம் முழுக்கவே பண வரவுல எந்த குறையுமே இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் பணம் உங்கள் கைகளுக்கு வந்து சேர்ந்துரும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் சொந்தமாக தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு வகையில் பண வரவு அப்படிங்கிறது நீங்கள் திருப்தி அடையக்கூடிய அளவில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சே தீரும். அதை யாராலையும் தடுக்க முடியாது. முக்கியமாக இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானோட பார்வையும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் குருவோட பார்வை நேரடியாக பதியுது அப்படிங்கிறதால ஜவுளி, ஃபைனான்ஸ், நிதி நிறுவனம், ஏஜென்சி இந்த மாதிரியான தொழில்களில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாசி மாதம் ரொம்ப ரொம்ப பக்காவாக செட்டில் ஆகக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். உங்களோட பிசினஸை வேற லெவலுக்கு நீங்க எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா இவ்வளவு நாளும் தொழிலில் இருந்துட்டு வந்த மந்த நிலைமை இந்த மாசத்துல குரு பார்வையால முழுமையா விலகும். குரு பார்வை மட்டும் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. செவ்வாய் பகவான் ரெண்டாவது வீட்டுல இருக்கும்போது குரு பார்வை ஒன்பதாவது வீட்டுல பதியும் அப்படிங்கிறதால இந்த ரெண்டு கணக்கும் சேர்ந்து கிரகங்கள் ரீதியா உங்களுக்கு சூப்பரான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும், சூப்பரான அதிர்ஷ்டங்களை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். பண நெருக்கடி, பண தட்டுப்பாடு அப்படிங்கிற பிரச்சனைகள்ல சிக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் குரு பகவானோட இந்த பார்வை ரொம்ப பெரிய அளவுல ரிலீஃபை கொடுக்க போகுது. கடன் நெருக்கடிகள்ல இருந்து நீங்க படிப்படியா மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாசத்துல இருந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஒரு சில மேஷராசி அன்பர்களெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நாளா வர வேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகிறதுக்கு கூட இந்த மாசி மாசத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயம் இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் என்னதான் உங்களுக்கு பண வரவு சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னாலும் ராகு பகவான் உங்களோட லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினோராவது வீட்டுல சனியோட இணைஞ்சு உட்கார்ந்திருக்காரு அப்படிங்கிறதால வரவுக்கு தகுந்த செலவும் இந்த மாசி மாசத்துல கண்டிப்பா இருக்கும். மாசி மாதம் அப்படின்னு சொல்றதை விட ராகு பகவான் பதினோராவது வீட்டில் வந்து எப்போ உட்கார்ந்தாரோ அப்பவே இருந்து உங்களுக்கு செலவுக்கு மேலே செலவுகள் வந்துகிட்டே இருந்திருக்கும். அதை மறுக்கவே முடியாது. இந்த மாசி மாசத்துலையும் அந்த மாதிரியான செலவுகள் தொடரத்தான் போகுது. ஆனால் என்ன ஒன்று, குரு பார்வை நல்லா இருக்குது. குரு பார்வை ஒன்பதாவது வீட்டில் பதியுது அப்படிங்கிறதால இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வரக்கூடிய செலவுகள் எல்லாமே சுப செலவுகளாக இருக்க போகுது. இன்னும் சொல்ல போனால் செவ்வாய் பகவான் ரெண்டாவது வீட்டில் இருக்கார், குரு பார்வை ஒன்பதாவது வீட்டில் பதியுது அப்படிங்கிறதால ஒரு சில மேஷராசி அன்பர்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் இந்த மாசத்துல கிடைக்கும். வீடு கட்டக்கூடிய யோகம் கிடைக்கும். வீட்டை கட்டி பாதியிலே நிற்கிது, கிரகப்பிரவேசம் நடத்த முடியல அப்படிங்கிற வருத்தத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாசத்துல அதற்கான வாய்ப்புகள் உருவாகும். வீடு கட்டுறதுக்காக பேங்க் லோனுக்காக காத்திருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு பேங்க்ல இருந்து லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாசத்துல உருவாகி வரும். முக்கியமா உங்களோட குடும்பத்துல திருமணம் மாதிரியான சுப காரிய நிகழ்ச்சிகளை நீங்க சூப்பரா நடத்தி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் அருளால கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதே போல நீண்ட நாட்களா திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு சில மேஷராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கை கைகூடக்கூடிய ஒரு சூப்பரான மாதமாகவும் இந்த மாசி மாதம் அமையும் அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயம் ரெண்டாவது வீட்டில் இருக்கிற செவ்வாய் பகவான் உங்களுக்கு நிறைய முன்கோபத்தையும் கொடுப்பார். ஆல்ரெடி நீங்க கோபமான ஆளு தான் அப்படிங்கிறதால இந்த மாசத்துல உங்களுக்கு வரக்கூடிய கோபம் அப்படியே ரெண்டு மடங்கா இருக்கும். டபுளா கோபப்பட போறீங்க. சொந்த பந்தங்கள்னு பார்க்க மாட்டீங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்கன்னு பார்க்க மாட்டீங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களோட மேல் அதிகாரி அப்படின்னு யோசிக்க மாட்டீங்க. அதே போல சொந்த தொழில் செய்கிறவங்க நம்மளோட வாடிக்கையாளர்கள்லாம் அவங்க நமக்கு வேணுமே அப்படின்னு யோசிக்க மாட்டீங்க. யாரா இருந்தாலும் சரி, இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கண்மூடித்தனமாக கோபம் வரும். அந்த கோபத்தால ஒரு சில பிரச்சனைகளும் வரும் அப்படின்னு சொல்லுவேன். புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நீங்க குடும்பத்தில் கோவப்படும் போது குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும், சிக்கல்கள் வரும், தேவையில்லாத மனக்கசப்புகள் வரும். சொந்த பந்தங்கள் கிட்ட கோவப்படும் போது சொந்த பந்தங்கள் உங்களை விட்டு விலகி போறதுக்கும் சொந்த பந்தங்களுக்குள்ள மனக்கசப்புகளை சம்பாதிக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிற மேஷராசிக்காரங்க மேல அதிகாரிகள் கிட்ட கோபப்படுறது மூலமா வேலை இழப்புகளை சந்திக்கிறதுக்கோ அல்லது வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல தேவையில்லாத நெருக்கடிகளை சந்திக்கிறதுக்கோ அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதுவே நீங்க சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா தொழிலில் உங்க வாடிக்கையாளர்களை இழந்து நிற்கிறதுக்கும் அதுக்கப்புறமா நீங்க வருத்தப்பட்டு நிற்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். இதனால மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் இரண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களோட கோபத்தை நீங்க குறைச்சே ஆகணும். எந்த ஒரு விஷயத்திலையுமே கோவப்படாதீங்க, நிதானமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களை சுத்தி இருக்கிற எல்லாருமே உங்களை கோபப்படுத்துறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே சமயம் நீங்கள் கோபப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் நஷ்டம், வேற யாருக்கும் நஷ்டம் இல்லை. நீங்கள் லாபத்தை பார்க்கவே முடியாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் சரி, யார் உங்களை கோபப்படுத்தினாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கோபத்தை கண்ட்ரோலாக வச்சுக்க முயற்சி பண்ணுங்க. உங்களை நீங்களே ஏமாத்திக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே போல சொந்தமாக தொழில் செஞ்சுட்டு வரக்கூடிய மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட பதினோராவது வீட்டில், அதாவது லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினோராவது வீட்டில் சனியோட ராகு பகவான் இணைஞ்சு இருப்பாரு அப்படிங்கிறதால கண்டிப்பாக ஒரு சில சவால்கள் இருக்கத்தான் செய்யும். தொழிலை நீங்க நினைச்ச மாதிரி நடத்த முடியாத அளவுக்கு ஒரு சில நெருக்கடிகள் இருக்கத்தான் செய்யும். ஒரு சில மேஷராசிக்காரங்களுக்கு சொந்த பந்தங்கள் மூலமா நெருக்கடிகள் இருக்கும். ஒரு சிலருக்கு தந்தை வழி சொந்தங்கள் மூலமா நெருக்கடிகள் இருக்கும். ஒரு சில மேஷராசி அன்பர்களுக்கு அரசாங்கம் மூலமா கூட செய்யற தொழிலில் ஒரு சில நெருக்கடிகள் ஏற்படுறதுக்கு மாதத்தோட தொடக்கத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மாதத்தோட பிற்பகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான சவால்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும், நெருக்கடிகளும் ஒரு முடிவுக்கு வரும். இன்னும் சொல்ல போனா உங்களோட பேச்சு திறமையால இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீங்க பேசி பேசியே சரி பண்ணிடுவீங்க. பேசி தீர்க்கக்கூடிய காலகட்டமா மாதத்தோட பிற்பகுதி இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு சில மேஷராசிக்காரங்க பத்து வருஷ பகை, பதினஞ்சு வருஷ பகையை கூட ரொம்ப சூப்பரா ஒரே நாள்ல பேசி தீர்த்துக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமா இந்த மாசி மாதத்தோட பிற்பகுதி இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரங்க வளர்ச்சி அடையிறதும் உங்க வாயில தான் இருக்குது, வீழ்ச்சி அடையிறதும் உங்க வாயில தான் இருக்குது, நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். இதை புரிஞ்சுக்கிட்டு மேஷராசி அன்பர்கள் இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கண்ணியமாகவும் கவனமாகவும் பேசுங்க. பேசக்கூடிய வார்த்தைகளை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு நிதானமா பேசுங்க, வெற்றி உங்களுக்கே அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது உங்களோட உடல் ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய அளவுல பாதிப்புகள் ஏற்படுறதுக்கோ பெரிய அளவுல விபத்துக்களை நீங்க சந்திக்கிறதுக்கோ இந்த மாசி மாதத்துல வாய்ப்புகளே இல்லை. உடல் ஆரோக்கியம் சீரான முறையில இருக்கும், நல்லாவே இருக்கும், நல்ல விதமான முன்னேற்றங்களும் கிடைக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள், தலைவலி, கால்வலி, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஒழிய பெரிய அளவிலான பாதிப்புகளோ பெரிய அளவிலான மருத்துவ செலவுகளோ இந்த மாசி மாசத்துல உங்களுக்கு இருக்காது. அதே சமயம் உங்களோட தந்தை வழி சொந்த பந்தங்கள் அப்படி இல்லைன்னா தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அது மூலமா ஒரு சில மருத்துவ செலவுகள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கும் மாதத்தோட பிற்பகுதியில அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். மற்றபடி உடல் ஆரோக்கியத்தை நினைச்சு மேஷராசிக்காரங்க இந்த மாசி மாதத்துல பயப்படவே வேண்டாம். மருத்துவம் சம்பந்தமான விரைய செலவுகளை நினைச்சும் நீங்க பயப்படவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவேன். அடுத்ததா இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க தப்பி தவறி கூட செய்யவே கூடாதுன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். மொதல் விஷயம், உங்க ராசியோட அதிபதி ரெண்டாவது வீட்டுல இருக்காரு அப்படிங்கிறதால இந்த மாசத்துல நீங்க கோபப்படவே கூடாது. இதை நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதே போல வாக்கு ஸ்தானம், அதாவது ரெண்டாவது வீடுங்கிறது உங்களோட வார்த்தைகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அப்படிங்கிறதால இந்த மாசத்துல யாருக்கும் வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. நெருங்கின சொந்தம், என்னோட சித்தப்பா, பெரியப்பா, மாமா, மச்சான் அப்படின்னு நினச்சி யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, கேரண்டி கையெழுத்து போடாதீங்க. முக்கியமாக எத்தனை வருஷ பழக்கமாக இருந்தாலும் சரி, நெருங்கிய நண்பர்களாகவே இருந்தாலும் சரி, அவங்களோட பணத்துக்கு நீங்கள் பொறுப்பு எடுத்துக்காதீங்க. நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி கேரண்டி கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுவேன். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பாசிட்டிவான ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. வெறும் பதினஞ்சு சதவீதம் மட்டும் ஒரு சில நெருக்கடிகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாசி மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். நன்றி, வணக்கம்.